Welcome to Mayura Creations. இப்போது girls petticoat எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி துணியை நாலாக மடித்து போட்டுக்குங்க. இது ஒரு காட்டன் துணி எடுத்திருக்கேன்னா இதை வந்து இப்படி நாலாக மடித்து போட்டுக்குங்க. பார்டர் வந்து நமக்கு ஆப்போசிட்டில் எப்பயுமே வரணும், அந்த மாதிரி மடித்து போட்டுக்குங்க. ஃபோல்டு வந்து இப்படி இருக்கணும். மடித்து போட்டுட்டு அதனுடைய அளவு துணி எடுத்து அது மேலே அப்படியே மடித்து போடுங்க. இப்போது இது அளவு நம்ம பெட்டிக்கோட்டே அளவுக்கு எடுக்கல, ஃப்ராக் தான் எடுத்திருக்கோம். இப்போ இதை விட ஹைட் மட்டும் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டோம்னா போதும், நமக்கு petticoat கிடச்சிரும். இதையே இப்படி நல்லா இப்படி ரெண்டாக மடித்து போட்டு சுருக்கு இல்லாமல் எடுத்து விட்டுக்குங்க. எடுத்து விட்டுட்டு இந்த துணி மேலே அப்படியே வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போது இது பாடி ஹைட்டுக்கு இது வந்து இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த இடுப்புலேருந்து இந்த இடுப்பு இருக்கு இல்லையா, அந்த இடுப்புலேருந்து அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணிக்கிங்க தையலுக்காக. அடுத்தது இது neck, front neck back neck ரெண்டும் ஒரே அளவு தான் வரும், மார்க் பண்ணிக்கிங்க. அதே போல் இது ஷோல்டரு, கழுத்து அகலத்துக்கு. அடுத்து இது ஷோல்டர் அளவு, இதை அப்படியே விட்டு இதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து இது ஆம் அளவு இருக்குது, இது ஆம் அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. இது பாடி அகலம், இதுலேருந்து இது வரைக்கும் பாடி அகலம், இது ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒரு இன்ச்சு தையலுக்காக விட்டுறணும், அதையும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இடுப்புக்கு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதிலிருந்து இந்த ஹைட்டு, இந்த லென்த் இருக்கு இல்லையா, இது வந்து பாட்டம்க்கு வர்ற அளவு. இந்த பாட்டம்க்கு வர்ற அளவு நம்ம இதில் என்ன அளவு இருக்கோ அதே மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா மடித்து தைக்கும்போது அளவு கம்மியாயிரும், மடித்து தைக்கும்போது அளவு கம்மியாயிரும். பெட்டிக்கோட்டுக்கு நமக்கு கம்மியாக இருந்தாலே போதும். அதனால மார்க் பண்ணி நேராக கோடு போட்டுக்குங்க. இங்கே மேலே இப்போ இங்கே பாடி பீஸ் நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போது இங்கே பாடி பீஸ் நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்படி வரைஞ்சிட்டு சைடில் வரைஞ்சிருக்கோம். இங்கே இந்த கழுத்து வரைஞ்சிக்கிறோம். அடுத்து இங்கே ஆம் வரைஞ்சிருக்கோம். இது இங்கே ஒரு டா ஷேப்பில் கோடு போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்படி வரைஞ்சிக்குங்க. இப்போது இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பாடி பீஸ் கிடச்சிருச்சு. கீழேயும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாட்டத்துக்காக. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இது நெக்கு, ரெண்டு நெக்கும் ஒரே மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஆம் சைடு கட் பண்ணியாச்சு. அடுத்து இது பாட்டமு இங்கே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இந்த பாட்டம் சைடு கட் பண்ணிக்கலாம். இந்த பிட்டுக்கு இருக்கு இல்லையா, இது வந்து பட்டன் பீஸ் காஜா பீஸ்க்காக நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு 2 இன்ச்சு அகலம் விட்டு நெட்டாக கட் பண்ணிக்கிங்க. இது பட்டன் பீஸ் காஜா பீஸ்க்கு. இப்போது ஃப்ரண்ட்டு டாப்பு பாட்டம் ரெண்டும் கட் பண்ணிட்டோம். இதனுடைய மெஷர்மெண்ட்டு நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஃப்ராக்கில் சொன்னது தான். இதனுடைய அகலம் எவ்வளோ இருக்கோ அதை விட ஒரு மடங்கு சேர்த்தி இருக்கணும் அப்படின்றது தான் பாடி பார்ட், சாரி இது பாட்டத்தோட மெஷர்மெண்ட்டு. பாடி பார்ட்டை விட ஒரு மடங்கு சேர்த்தி இருக்கணும். இது 10 இன்ச்சுனா இது 20 இன்ச் இருக்கணும். இது petticoat cutting இப்போது ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ஸ்டிச்சிங் பார்ப்போம். இது போல் பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க.